விதவிதமான ஆடை ஆபரணங்களுடன் உங்கள் பண்டிகை நாட்களை ஒளிமயமாக கொண்டாட தி நகரில் உள்ள வேலவன் ஸ்டோர்ஸுக்கு வாங்க.
Dinamalar நேயர்களுக்கு எங்கள் முதற்கண் வணக்கத்தை சமர்ப்பித்துக் கொள்கிறோம். பல்வேறு அரசியல் பொருளாதார நிகழ்வுகளை அலசக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் நாட்டில் பல்வேறு சம்பவங்கள் நடந்தேறியிருக்கிறது. அதை பற்றி நம்முடைய அரசியல் விமர்சகர் திருமதி காயத்ரி அவர்கள் நம்மிடம் உரையாற்ற இருக்கின்றார்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் சார்.
மேடம், இப்போது பார்த்தீங்கன்னா பாஜகவினர் மட்டும் இல்லாமல் அனைத்து இந்துக்களும் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, அயோத்தி ராமர் கும்பாபிஷேகம், கோயில் கும்பாபிஷேகம் நீண்ட கால ஒரு 500 ஆண்டு கால கனவு நிறைவேறப் போகிறது இல்லையா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதற்கான நெகட்டிவ் செய்திகளும் நமக்கு தொடர்ந்து எதிர்மறை செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்றது. சீதாராம் யெச்சூரி அவர்கள் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஃபரூக் அப்துல்லா ராமர் என்பவர் அனைவருக்குமானவர் ராமர் என்று சொல்லியிருக்கின்றார். இன்னொரு விஷயம் தமிழகத்திலே பார்த்தீர்கள் என்றால் பாஜகவின் அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் அவர்கள் ராமர் இன்ஜினியரா என்று கேட்ட கருணாநிதி வீட்டிற்கு முதல் பத்திரிகை வைத்திருக்கிறார் என்று பல்வேறு நெகட்டிவ் எதிர்மறை செய்திகளும் வருது இல்லையா? நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த செய்திகளை எல்லாம்?
சார், ஆக்சுவலா இன்னைக்கு வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சொல்லுவாங்க, காமராஜர் ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் அதை கைவிட்டால் கூட அண்ணாமலை அவர்கள் பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறார், அவர் வந்து ஒரு கர்ம வீரர் அப்படி செஞ்சிருக்கிறாரு. ஆனால் இந்தியா முழுக்க எல்லாரும் சொல்லக்கூடியது ராமராஜ்யம் அமைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுதான். அதனாலதான் கான்ஸ்டிடியூஷன்ல புக்குல கூட ஃபர்ஸ்ட் ஏற்படுத்தப்பட்ட கான்ஸ்டிடியூஷன் புக்குல கூட ராமருடைய அந்த புகைப்படம் இருக்கு. இவர்கள் எல்லோரும் தேச பிதாவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட காந்தியடிகள் ராமரை எவ்வளவு தூரம் வந்து துதித்தார்கள் அப்படின்னு நமக்கு தெரியும். அபார்ட் ஃப்ரம் ஹிந்துயிசம், ராமர் வந்து ஒரு ஆட்சி செய்பவர்களுக்கு ஒரு ரோல் மாடல் அப்படின்னு நான் பாக்குறேன். இது வந்து எல்லா இந்துக்களும் வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக ஒரு புறம் இருந்தால் கூட உண்மையான சமூக நீதி காவலராக நீங்க ராமரை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது வந்து சபரியாக இருந்தாலும் சரி, குகனாக இருந்தாலும் சரி, அரக்கர் குலம் நான் எதிரி அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற அந்த அரக்கர் குலத்திலிருந்து வந்த விபீஷ்ணனாக இருந்தாலும் சரி, அத்தனை பேரையும் சகோதரனாக ஏற்றுக்கொண்டு அவர்களை அப்படியே நடத்திய பெருமை ராமரை சேரும். அப்போ ஒரு சமூக நீதியா நீங்க ராமர் கிட்ட இருந்து பார்க்கலாம். ஒரு பிரஜைக்கு வந்து ஒரு பிரச்சனை, அதை அவங்கள சாட்டிஸ்ஃபை பண்ணணுமா, அதை அவர்கிட்ட இருந்து நீங்க எடுத்துக்கலாம். இப்படி எல்லா விஷயங்களுக்கும் அதாவது இந்தியா போன்ற இந்தியாவை வந்து அதாவது ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒரு பெருமை உண்டு. ஜெர்மன் அப்படின்னா எல்லாரும் வந்து ஆட்டோமொபைல் டெக்னாலஜி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? சைனா அப்படின்னா உழைப்புன்னு சொல்லலாம். ஜப்பான் அப்படின்னா டெக்னாலஜி சொல்லுவாங்க. யுஎஸ் போன்ற நாடுகள் முதலாளித்துவ நாடுகள். ரஷ்யா வந்து கம்யூனிசம் சொல்லுவோம். அப்ப இந்தியா அப்படின்னா கலாச்சாரம், பண்பாடு அப்படின்னு சொல்லுவோம். இங்க ஒரு சாதாரண மனிதன் ஒருவனுக்கு ஒருத்தியாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத வாழ்ந்து காமித்தவராகவும் அவர் இருக்கிறார். இப்படி எல்லா விஷயங்கள்லயுமே ஒரு முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய வாழ்ந்து காட்டிய ஒரு நபர். அவர் கடவுளா நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்ல. கடவுளுக்கு அப்பாற்பட்டு ஒரு ராஜா எப்படி இருக்கணும், ஒரு சாதாரண மனிதன் அவனுடைய வைஃப்க்கு எப்படி இருக்கணும், அந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நமக்கு சொல்லி கொடுத்த அவரை வந்து ஒரு கைடா கூட நீங்க அக்செப்ட் பண்ணிக்கலாம்.
இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க, பட் தமிழகத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, திராவிட இயக்கங்கள் என்ன சொல்லுதுன்னா, இங்கே முருகரை தான் நாங்கள் வழிபடுகிறோம், ஆனால் நீங்கள் வந்து ராமரை இங்கு வந்து திணிக்கிறீர்களே என்ற ஒரு வாதத்தை முன்வைக்கிறார்களே.
சார், நீங்க மோடி அவர்கள் சொல்ற விஷயமே நீங்க பாத்தீங்கன்னா, அவர் இன்னைக்கு பிரதம மந்திரியா வந்ததுக்கு அப்புறம் இத சொல்லல சார். அவர் குஜராத்ல வந்து முதலமைச்சராக இருந்து பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டா இருக்கும் பொழுது தமிழகத்திற்கு வந்து கொடுக்கும் பொழுது உள்ள ஒரு இன்டர்வியூல கூட அதை சொல்லியிருக்கிறாரு. ராமேஸ்வரத்திற்கும் காஷிக்கும் மிகப்பெரிய ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, இங்கைக்கும் அயோத்தியாவுக்கும் ஒரு மிகப்பெரிய கனெக்டிவிட்டி இருக்கு. ஆனா அதை எல்லாத்தையும் நம்ம கனெக்ட் பண்ணாமையே விடுறோம், அதை நம்ம செய்யக்கூடாது, அதற்குரிய நடவடிக்கையை நான் எடுப்பேன்னு அவர் எப்ப சொல்றாரு? அவர் ஒரு பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டாக இருப்பதற்கு முன்னாடியே அவர் சொல்றாரு. நீங்க இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா இங்க அதனாலதான் ராமநாத ஈஸ்வரன் எப்படி சார் பேர் வந்தது? இங்க இருக்கக்கூடிய கடவுளுக்கு ராமநாத ஈஸ்வரன் எப்படி பேர் வந்தது? ராமர் வடக்கத்தி கடவுள்னு இவங்க சொல்லுவாங்க, ஆனா சிவனை இவங்க அக்செப்ட் பண்ணிப்பாங்க, முருகனை அக்செப்ட் பண்ணிப்பாங்க, ஆனா விநாயகரை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. இது எல்லாமே வந்து கட்டமைக்கப்பட்ட விஷயம். இந்த ஆரிய திராவிடம் அப்படிங்கிறதே ஒரு மித் அப்படிங்கிறத நாம சொல்லல சார். இவர்கள் எல்லோரும் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்வார்களே ஆனால், நாங்கெல்லாம் வந்து அம்பேத்கரை வந்து தூக்கி பிடிக்கிறோம்னு சொல்றவங்க அவருடைய சிலைக்கு மாலை போட தயாரா இருக்கிறாங்க, அவரை வச்சு ஜாதி அரசியல் பண்ண தயாரா இருக்கிறாங்க. ஆனால் அவர் சொன்னது என்ன? இந்த ஆரியம் அப்படிங்கிறது டஸ்ட்பின்ல போட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு அவர் சொன்னாரு. ஆனா அதை மட்டும் ஏத்துக்க மாட்டாங்க. இந்த செலக்டிவா நீங்க ஒரு விஷயத்த ஏத்துக்க முடியாது. அவர் சட்ட மேதைன்னு நம்ம சொல்றது உண்மையாக இருந்தால் அவர் வந்து 370 அதே மாதிரிதான் அவர் அதை ஒத்துக்கல. அன்னைக்கே நீங்க பாத்தீங்கன்னா இந்த ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் கூடாதுன்னு சொன்னவர் அவரு. இப்படி எல்லாவற்றையும் ஒரு நேர்மறையாக எதிர்கொண்ட பர்சன் அம்பேத்கர். ஆனால் அவரை இங்க இன்னி வரைக்கும் ஜாதிய ரீதியா தான் பார்த்திருக்கிறாங்க. அதனால இவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இவர்கள் ஏற்றுக்கொள்ளாததுனால், அதாவது இந்த அரசியல்வாதிகள், இவர்கள் அப்படின்னு இங்க சொல்றது வந்து நீங்க வித்தின் the court இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள். ஆனால் இந்த அரசியல்வாதிகள் வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் சாமி கும்பிடுறவங்களாக இருப்பாங்க, கோயிலுக்கு போறவங்களாக இருப்பாங்க, கடவுள் நம்பிக்கை உடையவர்களாக இருப்பார்கள். இதுதான் எங்க விஷயம். அதாவது என் குடும்பத்துல உள்ளவங்களுக்கு நான் தாலி எடுத்து கொடுத்து கல்யாணம் பண்ணி வைப்பேன். ஆனா பொது இடத்துல பெண்களுக்கு கட்டின தாலியை அறுக்கிறதுக்கு தாலி அறுப்பு போராட்டம்னு வைப்போம் அப்படிங்கிறது தான் இங்க உள்ள சிந்தனைன்னு வச்சுக்கோங்களேன். அந்த சிந்தனை இருக்கக்கூடியவர்கள் மிக மிக எண்ணிக்கை கம்மி. சோ நம்ம அதெல்லாம் எக்ஸெப்ஷன்ல வைக்கணுமே தவிர நார்மலைசேஷன் ஜெனரலைசேஷனுக்கு கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, நீங்கள் எண்ணிக்கை கம்மி என்று சொன்னாலும் கூட 2 நாட்களுக்கு முன்பு பிரதமர் கலந்து கொண்ட திருச்சி நிகழ்ச்சியிலே முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கூறும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, நீதி கட்சி அவர்கள் விதைத்த விதைதான் இன்று இத்தனை பெருசாக வளர்ந்திருக்கின்றது அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி, அது மூலம் திராவிட மாடல் பாரதிதாசனை பற்றி பல்வேறு கோட்டிங்கெல்லாம் சொல்லியிருக்கார் இல்லையா? அப்போது பிரதமர் முன்னாடியே அவர் என்ன சொல்றாருன்னா, எங்களோட திராவிட மாடல் தான் ஒரு மிக பிரகாசமான விஷயமாக தமிழகத்தில் இருக்குன்னு சொல்றாரு. அது எப்படி நீங்கள் மறுக்க முடியும் இல்லையா?
ரெண்டு விஷயத்த நான் சொல்றேன் சார். ஒண்ணு எஜுகேஷன் சைட்ல நான் சொல்றேன். ஏன்னா ஒரு கல்வியாளரா நீங்க என்ன அறிமுகப்படுத்தும் போது அரசியல் விமர்சகர் சொன்னீங்க. பட் அரசியல் விமர்சகரையும் தாண்டி நான் ஒரு கல்வியாளர். தமிழகத்துல நம்முடைய அந்த பாரதிதாசன் கான்வெகேஷன், யூனிவர்சிட்டி கான்வெகேஷன்ல பிரதமர் முன்னாடி அவர் சொன்ன விஷயங்கள் உண்மையாக இருக்கலாம். ஆனால் அதற்கு பின்னால உள்ள விஷயங்கள் என்னன்னு நீங்க பார்க்கணும். அதாவது தமிழ்நாட்டுல இத்தனை யூனிவர்சிட்டியை வந்து டாப் ரேங்கிங்ல இருக்கு, இத்தனை கல்லூரி டாப் ரேங்கிங்ல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதில் எத்தனை அரசு உடையது அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். அதுதான் இங்க ஹாஃப் ட்ரூத் அப்படிங்கிற கூடியது. இங்கு டாப் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி இருக்கு, டாப் ரேங்கிங்ல இருக்கக்கூடிய கல்லூரிகள் இருக்கு. அதற்கு காரணம் இந்த அரசு இல்ல. அவர்கள் அதில் 99% தனியார்கிட்ட இருக்கக்கூடியது. ஒரே ஒரு யூனிவர்சிட்டி, ஒரே ஒரு கல்லூரி மட்டும்தான் அரசுடையது. இதை யாரால மறுக்க முடியும்னா அவங்க சொல்லட்டும், மறுக்கட்டும், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். அப்போ இங்க கல்வி வளர்ந்திருக்கு, அது வெறும் திராவிடத்தினால மட்டும் இல்ல, அதை நம்ம வந்து ஒத்துக்கணும். இங்க தனியார்கள் தன்னுடைய நிலத்தை கூட கொடுத்து, தன்னுடைய அத்தனையும் கொடுத்து, நீங்க இப்ப அழகப்பா யூனிவர்சிட்டி எடுத்து, நான் படிச்ச யூனிவர்சிட்டி அழகப்பா யூனிவர்சிட்டி, அவருக்கு சொல்லும் போது சொல்லுவாங்க குடியிருந்த வீடும் கொடுத்த கொடைஞன் அப்படின்னு அவரை சொல்லுவாங்க. அவர் இருக்கிற வீடை கூட ஒரே ஒரு போர்ஷனை வச்சுட்டு அத்தனையும் வித்துட்டு இருக்கிறத ஃபுல்லா அந்த கல்வி ஸ்தாபனத்திற்கு போட்டாருன்னு சொல்லலாம். இன்னைக்கு எத்தனை இந்த திராவிட மாடல் சொல்றவங்க அப்படி கல்விக்காக சேவை செஞ்சாங்கன்னு அவங்க சொல்லட்டும். இன்னைக்கு அது அரசுடைமையா, இன்னைக்கு அழகப்பா பல்கலைக்கழகம் அரசினுடையது. ஆனால் அதற்கு முதல் போட்டது யாரு அப்படின்னா ஒரு தனியார். இன்னைக்கு அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசிட்ட இருக்கு, அதற்கு அத்தனை இடத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து அத்தனையும் செஞ்சது யாரு? ஒரு தனி மனிதர். இன்னைக்கு ஒரு விஐடி பல்கலைக்கழகம் எடுத்துக்கோங்க, அமிர்தா எடுத்துக்கோங்க, இவர்கள்லாம் டாப் ரேங்கிங்ல இருக்காங்க. அதை தான் அவர் சொல்றாரு. லயோலா எடுத்துக்கோங்க, அத்தனையும் நீங்க எடுத்துக்கோங்க. இது எல்லாமே தனியாருடையது, அரசுடையது இல்லைங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். இதுதான் இவர்கள் சொல்ற ஹாஃப் ட்ரூத். ரெண்டாவது நீங்க ஒரு விஷயம் சொன்னீங்க, எல்லா இடங்களையும் நீங்க வந்து அவர் முன்னாடியே பேசுனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சோசியல் மீடியால வந்தது என்ன அப்படின்னா, பாருங்க வந்து இந்த Kilambakkam பஸ் ஸ்டாண்ட் வந்து எவ்வளவு அழகா வந்து ஒரு சொபிஸ்டிகேட்டடா செஞ்சிருக்கிறாங்க. ஆனா வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதியில கட்டப்பட்ட அந்த திருச்சி விமான நிலையம் ஏதோ கோயிலுக்குள்ள போற மாதிரி இருக்குது, இது வந்து ஒரு சார்பா இருக்கு அப்படின்லாம் வந்து நிறைய சோசியல் மீடியால பாக்குறீங்க. அதற்கு பின்னால நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு தனி மனிதர் கருணாநிதி என்கின்ற ஒரு தனி மனிதனுடைய எங்க போனாலும் அவரோட பேரு, ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கா அவரோட பேரு, வந்து கட்டிடத்துக்கா அவரோட பேரு, ஒரு நூலகத்துக்கா அவரோட பேரு, யாரோட காசுல வைக்கிறீங்க அதுதான் இங்க இம்பார்ட்டன்ட். உங்களுடைய முரசொலி மன்றத்துல இருந்து எடுக்கக்கூடிய நிதியோ இல்ல திமுகவோட கட்சி நிதியோ இருந்தா யாருமே கேட்க போறது இல்ல. அந்த பஸ் ஸ்டாண்டுக்குள்ளார நீங்க யாரோட சிலைய வைக்கிறீங்க? கருணாநிதி அவர்களுடைய சிலையை வைக்கிறீங்க. ஆனால் திருச்சியில அவர் என்ன பண்ணாரு? தென் தமிழகத்தில் இருக்கக்கூடிய கோயில்கள் அத்தனையுடைய ரெசிப்ரோகேஷன்ஸ் உங்களுக்கு அதுதான். நீங்க இப்போ ஒரு சுற்றுலா தலத்திற்காக ஒருத்தர் அங்க வந்து இன்டர்நேஷனல் பிளைட்ல வந்து இறங்குறாங்க அப்படின்னா இந்த தமிழ்நாட்டை
மேடம், நீங்க இல்ல யார் ஆளுங்கட்சியாக இருந்தாலும் அவர்கள் தங்கள் பெயரை வைப்பது வழக்கம். இப்போ அடல் பிகாரி அடல் யோஜனான்னு ஒன்று வைக்கிறாங்க பாஜக, இப்போ தீனதயாள் உபாத்யாய கல்லூரி, மருத்துவமனை போன்ற விஷயங்கள்லாம் வைக்கிறாங்க. ஸோ அதையும் நம்ம குற்றம் சாட்ட முடியாது இல்லையா?
நீங்களே இப்ப சொல்லும் பொழுதே எத்தனை பேர் சொன்னீங்க? தீன்தயாள் சொன்னீங்க, அடல்ஜி சொன்னீங்க. ஆனா இங்க என்ன நடக்குது?
ஷியாம் பிரசாத் முகர்ஜி.
இங்க வேற யாரு பேராவது இங்க இருக்குதா? அததான் நாங்க சொல்ல வரேன். இங்க மிஞ்சி போனா இப்ப திருச்சியில எத்தனை சுதந்திர போராட்ட வீரர்கள் இங்க இருந்து வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் அந்த அந்த இடத்துல பல்வேறு விஷயங்களுக்காக பாராட்டப்படக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய பேரை வச்சா யாராவது கேட்க போறாங்களா? நீங்க யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு சென்னை நீங்க எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, சென்னையில எவ்வளவு எவ்வளவு விஷயங்கள், எத்தனை தலைவர்கள் இங்க இருந்திருக்கிறாங்க. அவர்களுடைய பேரை வச்சா கூட யாருக்குமே அது ஒரு குறுகுறுப்பு தோணாது. இது குறுகுறுப்பு ஏன் தோணுது அப்படின்னா, நீங்க கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குல்ல. நீங்க யோசிச்சு பாருங்க. அதாவது பிரைம் மினிஸ்டர் ஆவாஸ் யோசனான்னு நீங்க பேர் வைக்கிறீங்களேன்னு சொல்றாங்க. பிரதம மந்திரி அப்படிங்கிறது ஒரு பொறுப்பு இல்லையா, அந்த பதவி. இப்ப நீங்க முதலமைச்சர்னு சொன்னீங்கன்னா யாருமே சொல்ல போறது இல்ல. கருணாநிதினு சொல்றதுனாலதான் நம்ம கேக்குறோம். நீங்க பிரதம மந்திரி வீடு கட்டும் திட்டம் யாருமே கேட்க போறது இல்ல. இதற்கு முன்னாடி விளையாட்டுத்துறையில எடுத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 52 வகையான விளையாட்டுக்கு உள்ள பரிசுக்கு நேரு குடும்பத்தின் பேர் மட்டுமே இருந்தது. அப்ப அததான் நம்ம கேக்குறோம். நீங்க இன்னொரு விளையாட்டு வீரரோட பேரை வச்சிருந்தா கூட யாருமே இன்னைக்கு கேட்க மாட்டாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு குடும்பத்து பேரை வைக்கிறீங்கன்றதுனாலதான் நம்ம கேள்வி கேட்கிறோம். இப்படித்தான் இங்க உள்ள விஷயங்கள் மடைமாற்றம் செய்யப்பட்டு இன்னைக்கு சமூக வெளிக்கு வந்தா அது நல்லது சரியாயிடும் நினைக்கிறாங்க. ஆனால் இவர்கள் மறந்து போன ஒன்று, இன்னைக்கு உங்க கையில எப்படி மொபைல் இருக்கு, உலகம் இருக்கோ அது மாதிரி என் கையிலயும் இருக்கு. அப்ப நானும் அதை பார்ப்பேன். நீங்க என்ன பாக்குறீங்களோ அதே உலகத்தை அதே கைக்கணினியை வச்சு நானும் பாக்குறேன்ல. அப்ப எனக்கு எது உண்மைன்னு தெரியும் இல்லையா? அங்கதான் நீங்க மாட்டிக்கிறீங்க. முந்தி மாதிரி வந்து யுனெஸ்கோ அவார்டு வாங்கின ஈவேரான்னு உங்களால பொய் சொல்ல முடியல. ஏன்னா அடுத்த நிமிஷம் நான் சொல்றேன் அப்படி இல்ல அப்படின்றத நம்மளால உணர்த்த முடியுது, புரிஞ்சுக்க முடியுது, உடனடியாக அதற்கு மறுப்பு பொதுவெளியிலேயே சொல்ல முடியுது. அதுதான் இங்க இருக்கக்கூடிய வித்தியாசம்.
அதே மாதிரி கல்வியாளர்னு சொல்லும்போது இன்னொரு விஷயம், நீட் தேர்வு. அதற்கு மாணவர்களிடையே கையெழுத்து வாங்கியதுக்கு வந்து நீதிமன்றம் வந்து சொல்லியிருக்குது, மாணவர்களிடையே கையெழுத்து வாங்குவது வந்து அவங்க மாணவர்கள் வந்து விஷயம் தெரியாமல் இருக்க மாட்டார்கள், அவரெல்லாம் நன்கு தெரிந்தவர்கள் தான், அதனால் அவரெல்லாம் அறிந்து தெரிந்துதான் கையெழுத்திட்டிருக்கிறார் என்ற போன்ற விஷயங்களை எல்லாம் நீதிமன்றம் பதிவு செய்திருக்கிறது என்ற விஷயம் சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இது ஆக்சுவலா வந்து ஜனநாயக நாட்டுல எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு இல்லையா? எப்படி வந்து கோர்ட்டு நீட்டு தேர்வை கண்டிப்பாக வைக்கணும்னு சொல்லுதோ, ஏன்னா நம்ம நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், இவர்கள் தொடர்ந்து பொய் சொல்லிட்டு இருக்கிற விஷயம் மத்திய அரசு நீட் தேர்வை கொண்டு வந்ததுன்ட்டு இல்ல. அப்படியே மத்திய அரசு கொண்டு வந்தாலும் அது அவங்க இவர்கள் கூட்டணியில் இருந்த காங்கிரஸ் கவர்மெண்ட் கொண்டு வந்தது. அதற்கு பிறகு கோர்ட் வரைக்கும் போய் கோர்ட் இதை கண்டிப்பாக நடத்தணும்னு சொல்லி கோர்ட்டோட டைரக்ஷன்ல இது நடக்குது. அப்போ எப்படி கோர்ட்டோடைய நீங்க ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன் பாருங்க. இன்னைக்கு காவலர்கள் எல்லாம் காவல்துறை வந்து ஒரு கொத்தடிமைகளாக அடங்காமல் இருக்குது, மக்களுக்கு வந்து தொல்லை பண்ற மாதிரி இருக்குன்னு ஒரு போராட்டம் நடத்தினா அதற்கும் காவல்துறை பாதுகாப்பு கொடுப்பாங்க. ஏன் அப்படின்னா இது ஜனநாயக நாடு, என்னுடைய குரலை சொல்றதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லையா? அதே மாதிரிதான் நீட்டு தேர்வு வேணும், கண்டிப்பா நீங்க நடத்தணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. ஆனால் அது ஒரு குழு எதிர்க்குது அப்படின்னு நினைச்சா அதற்கும் வாய்ப்பு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் கோர்ட்டு சொன்னதே தவிர, நீங்க இதற்கு முன்னாடி பேண்டமிக்ல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு 13 வழக்குகள் தமிழ்நாட்டுல இருந்து தனிப்பட்ட முறையில சுப்ரீம் கோர்ட்ல போடப்பட்டது. இப்ப தனித்தனியா பிள்ளைங்க போட்டாங்க. கோர்ட் அது யாரு பின்னால இருந்திருப்பாங்கன்னு நமக்கு தெரியும்னு வச்சுக்கோங்களேன். இருந்தால் கூட தனிப்பட்ட நபர்களாக போடப்பட்டது. பேண்டமிக்னால நீட்டு தேர்வை தமிழகத்துக்கு விலக்கு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா கோர்ட் அப்ப அதை மறுத்தது. அதை நம்ம பார்க்கணும். சோ அப்ப இது வந்து இது எப்படி நம்ம பார்க்கணும்னா அப்சர்வேஷன் மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் ஒண்ணு வரும். ஜட்ஜ்மெண்ட்டுக்கு முன்னாடி அப்சர்வேஷனாக பல விஷயங்களை சொல்லுவாங்க ஒரு கோர்ட்டு. நீங்க அந்த அப்சர்வேஷனை நமக்கு வந்து அப்சர்வேஷனா மட்டும்தான் பார்க்கணும். இதை வச்சு தீர்ப்பு நாளைக்கு மாறுமா அப்படின்றது எல்லாம் வந்து அன்னைக்கு தேதிக்கு தான் நாம வந்து அதை இறுதி செய்ய முடியும். இது ஜனநாயகத்தில் ஒரு தனி மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை, அவ்வளவுதான்.
அதே மாதிரி நீங்கள் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பெரியார் பல்கலைக்கழகம் அங்கே துணைவேந்தர் ஜெகநாதன் வந்து கைது செய்து போன்ற விஷயங்கள்லாம் நடைபெற்றிருக்கிறது. இதற்கு திரு அண்ணாமலை என்ன காரணம் சொல்லியிருக்காருன்னா வந்து இது பொன்முடி வந்து தான் சொன்ன நபரை, பரிந்துரை செய்த நபரை நியமிக்காத காரணத்தால் பல்வேறு குற்றச்சாட்டு, பொய் குற்றச்சாட்டுகளை வந்து புனைந்து இவரை வந்து கைது போன்ற நடவடிக்கைகள் எடுக்க செயல்பட்டிருக்கிறார். அது மட்டுமே SC ST வழக்கெல்லாம் தொடுக்கப்பட்டிருக்கு. தேவையில்லாத நிகழ்வு அப்படின்னு பார்க்குறீங்க. இது எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை? அதாவது கவர்னர் அவர்களோட செயல்பாடு, அந்த விஷயங்கள்லாம் துணைவேந்தர்கள் போன்ற விஷயங்கள்லாம் நடைபெறும்போது இங்கு நாங்கள் தான் துணைவேந்தரை நாங்கள் நியமிப்போம் என்று திமுக அரசு ஒரு மிக பெரிய போராட்டம்லாம் நடத்தி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த நிகழ்வும் நடந்திருக்கிறது எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இதெல்லாம் பார்க்கும்போது தான் நமக்கு தெரியுது, கண்டிப்பாக எந்த விதத்திலையும் ஒரு முதலமைச்சர் வந்து பல்கலைக்கழகத்தினுடைய வேந்தராக ஏன் இருக்கக்கூடாதுன்னு எங்களை போன்ற கல்வியாளர்கள் தொடர்ந்து வலியுறுத்துறோம் அப்படிங்கிறது இன்னைக்கு புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு துணைவேந்தர் சொல் பேச்சு கேட்கலன்னாலே, நீங்க சொல்றத கேட்கலன்னாலே அவரை எப்படி வந்து சட்டத்தின் மூலமாக நான் சிக்க வச்சு உன்னுடைய நற்பெயருக்கு களங்கம் விளைவிப்பதும் உன்னுடைய எதிர்காலத்தை பாழாக்குறேன்னு ஒரு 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 கட்சியினுடைய ஆட்சியினால செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்கு எக்ஸாம்பிளா நான் இதை பாக்குறேன். ஏன்னா நான் இதை பற்றின விஷயங்களை சண்டே அன்னைக்கு இன்னொரு ஒரு தளத்தினுடைய இன்டர்வியூல சொல்லும் பொழுதே சொல்லியிருந்தேன். அவரை பற்றி இதுவரைக்கும் எந்த ஒரு இடத்திலும் எந்த புகார்களுமே எழவில்லை. இது முழுக்க முழுக்க ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக ஏற்பட்ட ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு எல்லா பல்கலைக்கழகங்கள்லயும் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தனியார் நிறுவனங்களோடையே MOU இருக்கு. இது வந்து தனியாக அமைக்கப்பட்ட செக்ஷன் 25 கம்பெனி, நான் ப்ராஃபிட்டபிள் கம்பெனியாக கம்பெனிக்கு அந்த யூனிவர்சிட்டிக்கு உள்ளேயே அமைக்கப்பட்டது. அதுலயே இவங்களால வந்து பிரச்சனை பண்ண முடியும் அப்படின்னா ஒரு தனியார் நிறுவனங்களோடு MOU போட்டு ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்சேஞ்ச் ப்ரோக்ராம் வச்சு அதுல காசு வாங்குற யூனிவர்சிட்டி எல்லாம் எனக்கு தெரியும். இன்னைக்கும் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு TCS ஓட அவங்க சேருவாங்க, அவங்க வந்து விப்ரோவோட கனெக்ட் வச்சிருப்பாங்க, IBM ஓட கனெக்ட் வச்சிருப்பாங்க, லேப்டாப்ஸ்ல இருந்து கம்ப்யூட்டர்ஸ்ல இருந்து சாஃப்ட்வேர்ஸ்ல இருந்து அந்த கரிக்குலம் வரைக்கும் அவங்க வந்து இண்டஸ்ட்ரி ட்ரிவன் கரிக்குலம் அப்படின்னு சொல்லி ஆடு கொடுத்து, நீங்க நார்மலா அதுக்கு போகணும்னா இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் உங்களோட ஃபீஸ் 1,00,000 ரூபாய் வச்சுக்கோங்க. இந்த இண்டஸ்ட்ரி ட்ரிவன் ப்ரோக்ராமோட நீங்க அதை எடுத்துக்கணும் அப்படின்னா 1.5 lakhs அப்படின்லாம் ஃபீஸ் வைக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களும் கல்லூரிகளும் இதே தமிழ்நாட்டுல இருக்கு. இது தப்பா சரியா அப்படின்னு கேட்டா இது சரி. ஆனா அந்த பணத்தை நீங்க எப்படி கையாளுறீங்கன்றதுலதான் பிரச்சனை வருமே தவிர, இங்க அவங்க சொல்லியிருக்கிறது என்னது, இது செக்ஷன் 25 கம்பெனிஸ்ன்னு சொல்றாங்க, யூனிவர்சிட்டிக்குள்ளேயே இருக்குன்றாங்க, அதுல இருக்கக்கூடியவர்கள் 4 ப்ரொஃபசர்ஸ்னு வேற சொல்றாங்க.
ரெண்டாவது, எப்படி வந்து நமக்கு கவர்மெண்ட்டுக்கு சிஏஜி இருக்குமோ அதே போல பல்கலைக்கழகத்துக்கு தணிக்கை குழு இருக்குல்ல, அவங்க அதை பார்ப்பாங்கல்ல, அப்செக்ஷன் சொல்லுவாங்கல்ல. அப்படி அப்செக்ஷன் இருந்தால் யாராக இருந்தாலும் கண்டிப்பாக அவர்கள் வந்து சட்டத்தின் முன்னா நிக்கணும், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதே தமிழகத்துல அரெஸ்டான வைஸ் சான்சலர் எல்லாம் நமக்கு தெரியும். பதவி காலம் முடிஞ்ச பிறகும் இன்னைக்கும் கோர்ட்டுக்கு போயிட்டு இருக்கிற vice chancellors, ex vice chancellors நமக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது நான் சரியாக இருக்கிறேன்ற ஒரே காரணத்திற்காக இவர் எனக்கு தெரிஞ்சு இரண்டாவது நபர், இவர் முதல் நபர் கிடையாது. இன்னொன்னு யாரு அப்படின்னு சொன்னா சூரப்பா அவர்கள். அண்ணா யூனிவர்சிட்டியில சூரப்பா அவர்களை இதே போலதான் செஞ்சாங்க. ஏன்னா அவர் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டு. நீ வந்து காலேஜ் யூனிவர்சிட்டி பேர்ல வண்டியை வாங்கிட்டு மினிஸ்டர் யூஸ் பண்ண முடியாது, அதுக்கு பெட்ரோல் கணக்கு இங்க காமிக்காத, அவங்க போறதுக்கு வர்றதுக்குள்ள செலவெல்லாம் இங்க கொடுக்க முடியாது, இதெல்லாம் சொல்லும் போதுதான் உங்களுக்கு பிரச்சனை வருது. அவரை வந்து அதர் ஸ்டேட்ல இருந்து வந்தாங்கன்னு சொன்னாங்க. அவங்களுடைய டாட்டர் வந்து ஒரு எக்ஸ்பர்ட்டியா வித்தவுட் கெட்டிங் சிங்கிள் பை அவங்க வந்து ஒரு மென்டரா இருந்ததை வச்சு பிரச்சனை பண்ணாங்க. கடைசியில அவங்களால ப்ரூவ் பண்ண முடியல. அதுதான் இவங்க இம்பார்ட்டன்ட். நான் முதல்ல சொன்ன மாதிரி இப்ப நீங்க ஒரு எக்ஸ்பர்டைஸ் என்ன கூப்பிடுறீங்க அப்படின்னா எனக்கு எவ்வளவு பணம் கொடுத்துருக்கீங்கன்னு இருக்கும். அப்ப அந்த பணம் கொடுத்ததுக்கு உள்ள கணக்கு வழக்கு நீங்க காமிக்கணும்ல. என் மேல குற்றம் சாட்டிட்டீங்க, ஓகே, நீங்க இன்னைக்கு உங்களோட சந்தோஷத்துக்கு நீங்க என்ன அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. ஆனா அந்த சட்டத்துக்கு முன்னாடி அதை நீங்க ப்ரூவ் பண்ணணும்ல. அவ ப்ரூவ் பண்றதுக்கு உங்களுக்கு எதுவுமே இல்ல. அப்பயும் அவங்க சொல்லிட்டாங்க இதுல யாரும் ஒரு ரூபாய் கூட வாங்கிக்கல அப்படின்னு சொல்லிட்டா. அதுதான் இங்க பாருங்க, இன்னைக்கு இந்த கேஸ் எப்படி நடக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்கதான் போறோம். யாருமே தவறுக்கு கூட நிக்க போறது இல்ல. ஆனால் சரியான விஷயங்கள் நான் சொல்றதை கேட்கலன்னா உன்னுடைய நிலைமைய பாரு அப்படிங்கிறதுக்கு இது 1970ஓ 80ஓ இல்ல.
நீங்கள் சொல்றதுல வந்து முக்கியமான விஷயம், திராவிட மாடல் அரசு அவர்களுக்கு ஒத்துழைக்காவிட்டால், இல்லாவிட்டால் அவருக்கு எதிர்த்து செயல்பட்டால். இரண்டு சம்பவங்கள் கடந்த சில நாட்களிலே பார்த்தோம். ஒன்று, அமலாக்கத்துறை ஒரு அதிகாரி மருத்துவரிடம் லஞ்சம் பெற்றோர் என்று அவரை கைது செய்து விசாரணை மேற்கொள்கிறார். இரண்டாவது துணைவேந்தர். ஸோ எங்களுக்கு நீங்கள் ஒத்து போகணும், ஒத்து போகாவிட்டால் இது போன்ற நடவடிக்கைகள் உங்கள் மீது பாயும், எங்கள் காவல்துறையை வைத்து ஏவல் துறையாக மாற்றுவோம் என்று ஒரு மறைமுகமான எச்சரிக்கையாக இது விடப்படுகிறதா?
இருக்கலாம். ஏன்னா நீங்க இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு பேக்ரவுண்ட் இல்லாமல் கல்வியை மட்டுமே பெருசா நினைச்சிட்டு இருக்கிற ஒரு வைஸ் சான்சலர் எடுத்துக்கோங்க. நீங்க அவர் எத்தனை பொது வெளியில இது வரைக்கும் நம்ம பார்த்திருப்போம், யோசிச்சு பாருங்க. அவங்க எல்லாம் வந்து ஒரு ரிசர்ச் நாம உண்டு, நம்ம ரிசர்ச் உண்டு, எத்தனை ரிசர்ச் பப்ளிகேஷன் கொடுத்தோம், எத்தனை பேட்டன்ட் அப்ளை பண்றோம், எத்தனை பேரை கைட் பண்ணோம், இதுதான் அவர்களுடைய மிகப்பெரிய, அவங்க வாழ்நாள் முழுக்க அவங்க அதுக்குதான் செஞ்சிருப்பாங்க. ஒரு பெரிய அளவுக்கு அரசு அதிகாரிகளோடோ இல்ல மத்தவங்களோடய ஒரு பெரிய அளவுக்குலாம் தொடர்பு இருக்காது. அப்பொது வெளிக்கும் அவங்க பெரிய அளவுக்கு வரமாட்டாங்க. அன்லஸ் அதர்வைஸ் ஒரு காமன் ஃபங்க்ஷன் அந்த மாதிரி இருக்கிறதை தவிர வருவதற்குரிய வாய்ப்பு இல்லை. அப்போ அப்படி இருக்கிறவங்களுக்கு அரசியல்லையே பழகுறாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து இது சாதாரணம். இன்னைக்கு என்ன அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போவேன், நாளைக்கு வந்து என்ன வெளியில விடுவீங்க, அதை வச்சு நான் இன்னும் 4 இடத்துல பேசலாம் அப்படிங்கிறது. ஆனால் கல்வியாளர்களாக ஒரு இந்த சமுதாயத்துல அடுத்த ஜெனரேஷனை உருவாக்கக்கூடிய பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் வந்து, ஏன்னா நாளைக்கு நான் ஸ்டூடெண்ட் முன்னால நிக்கணும்ல. நீங்க வந்து ஒரு ஸ்டூடெண்ட் நான் வந்து நீ ஏன் இப்படி பண்றேன்னு கேட்டா உன்ன தெரியாதா, உன்னையே போலீஸ் புடிச்சிட்டு போச்சுல்ல அப்படின்னு சொல்லுதுன்னு வச்சுக்கோங்களேன். நாளைக்கு அந்த மாணவர்களை நான் எப்படி போய் பார்ப்பேன்? நான் சொல்றது அந்த பிள்ளைங்க கேட்கணும் அப்படின்னா நான் எப்படிப்பட்டவனாக இத்தனை நாள் நிலைநிறுத்தி இருக்கிறேன், அதை ஒரே நிமிஷத்துல நீங்க அந்த பல்கலைக்கழக வாசல்ல வச்சு என்னை கூட்டிட்டு போய் ஒரு 4 மணி, என்ன சார் இதை டெரரிஸ்டா அவங்க யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னி வரைக்கும் கோயம்புத்தூர்ல வந்து சிலிண்டர் பிளாஸ்டா நீங்க சிலிண்டர் பிளாஸ்ட்னு ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, சில குண்டு வெடிப்பு, சிலிண்டர் வெடிப்பு, சிலிண்டர் வெடிப்புன்றீங்க. அப்படி இருக்கக்கூடியவர்களுடைய எண்ண ஓட்டமே வேற. கல்வியாளராக இருக்கக்கூடியவர்கள் பொதுத்தளத்திற்கு வரும் பொழுது அவர்களுடைய எண்ண ஓட்டமே வேற. இதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு.
இறுதி கேள்வியாக ஒரு கேள்வி, அனைவருக்குமான கேள்வியாக இது இருக்கிறது. கடந்த ஆண்டு ரேஷன் கடைகளில் வந்து பொங்கல் பரிசாக முந்திரி, நெய், திராட்சை போன்ற விஷயங்கள்லாம் கொடுத்தார்கள். வெள்ளத்தில் கூட ஒரு மிகப்பெரிய நிகழ்வு ஏற்பட்டது, வெள்ளம் உருகி இருக்குதுன்ட்டு இப்போ மெல்டிங் பாயிண்ட்லாம் பேச ஆரம்பித்தாங்க. இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெறும் 1 கிலோ அரிசி, 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ ஒரு கரும்பு, மொத்தம் வந்து 238.92 கோடியில் நாங்கள் இது கொடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. போன ஆண்டாவது ஒரு 1000 ரூபாய் ஒரு பரிசு தொகை அப்படின்னு ஒரு தொகை கொடுத்தாங்க. இப்போ அதுவும் கூட தரல. இது வந்து அண்ணாமலை போன்றவர்களும் 2000 ரூபாய் தர வேண்டும் இருக்காங்க. டாக்டர் ராம்தாஸ் போன்றவர்கள்லாம் ஏன் 1000 ரூபாய் தரல என்று வினாக்களை முன்னெழுப்புகிறார்கள். இது எப்படி மேடம் பார்க்குறீங்க?
சார், நான் என்கிட்ட கேட்டா நான் சொல்லுவேன், நீங்க நிவாரண தொகையவே இன்னும் உருப்படியா குடுக்கலன்னு நான் சொல்லுவேன். இன்க்ளூடிங் எங்க ஏரியாலேயே நீங்க பாத்தீங்கன்னா 26ஆம் தேதி வரைக்கும், ஏன்னா எங்க ஏரியாவும் மிகவும் பாதிக்கப்பட்ட பகுதி. முதல் முதலாக என்ன 2015 வெள்ளத்துல கூட எங்க ஏரியால எல்லாம் வீட்டுக்குள்ள தண்ணி வரல. ஆனால் இந்த முறை வந்து வீட்டுக்குள்ளார நிறைய பேருக்கு தண்ணி வந்து நிவாரண வாங்க, அந்த பணம் வாங்குவதற்காக 6000 ரூபாய் வாங்குவதற்காக டோக்கன் கொடுத்து வச்சிருந்தாங்க. 26ஆம் தேதி வரைக்கும் டோக்கன் கொடுத்துட்டு 26ஆம் தேதி டோக்கன் நீங்க 2 மணிக்குன்னு போட்டா நீங்க 2 மணிக்கு தானே சார் போவீங்க. ஒரு சாதாரணமாக ஒரு அரசை மதிக்கக்கூடிய ஒரு மனிதராக இருந்தால் 26ஆம் தேதி 2 மணிக்கு உங்களுக்கு டோக்கன், இன்னொருத்தருக்கு 2:30 மணிக்கு, ஒருத்தருக்கு 3 மணிக்குன்னா நீங்க 2 மணி, 2:30 மணி, 3 மணிக்கு தான் போவீங்க. ஆனால் போகும்பொழுது அவங்க சொல்றாங்க, சனிக்கிழமையோடயே நாங்க எல்லாத்தையும் முடிச்சிட்டோங்க, அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க, இனிமே அதுல இருந்து பணமே எடுக்க முடியாது, போன் நான் நம்பரை கொடுத்துட்டு போங்க, வந்தா சொல்றோன்னு. இது இங்க மட்டும் இல்ல சார், நான் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் இல்ல, பல இடங்கள்ல இன்னைக்கு அதுதான் நடந்துகிட்டு இருக்கு. நிவாரண பணத்தையே தூத்துக்குடி அந்த சைட்ல வந்து வெள்ளம் வந்து அங்க நிவாரணம் கொடுக்க ஆரம்பிச்சோடனே இங்க இருக்கிறது எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஏன்னா இங்க அது நடந்து 10 நாள் ஆயிடுச்சுல. 2 தடவை நீங்க ரேஷன் கடையில போய் கேட்பீங்க, 3ஆம் தடவை போய் கேட்க மாட்டீங்க. ஏன்னா இன்னைக்கு எதிர்கட்சிகள் கூட ஒரு பெரிய அளவிற்கு அதை வைத்து போராட்டத்தை நடத்தி மக்களுக்கு அதை செய்யணுங்கிற எண்ணமே இல்லை இங்க. நாங்க தான் எதிர்கட்சின்னு பேசிக்கிறவங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் போன்றவர்கள் தான் இதை கையில எடுத்து, சரி நீங்க இந்த 4 நாள் 8 மாவட்டத்துக்கு சொல்லிட்டீங்க, மிச்சம் இருக்கிற 30 மாவட்டத்துக்கு என்ன பண்ணுவாங்க? இப்ப நீங்க என்ன சொல்லலாம், நாங்க ஏற்கனவே நிவாரண நிதியாக 6000 ரூபாய் நீங்க கொடுத்துட்டீங்க, அதையும் ஒழுங்கா கொடுக்கலன்றது செகண்டரி வச்சுக்கோங்க, அதை 8 மாவட்டத்துக்கு கொடுத்துட்டீங்க, மிச்சம் இருக்கிற 30 மாவட்டத்துக்கு அப்படின்னு கேட்கறதுக்குரிய தார்மீகம் பொறுப்பு இருக்குல்ல அவருக்கு. அதனால அவர் நேரடியாக எதிர்கட்சியாக இல்லாவிட்டால் கூட இந்த மக்களுக்காக நானும் எதிர்கட்சி தான் அப்படின்னு அவர் களத்துல நிக்கிறது இந்த மாதிரி செயல்கள் மூலமாக வெளிப்படுது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். மக்களை பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும், இது தனிப்பட்ட முறையில கேட்டீங்க அப்படின்னா இந்த பொங்கல் பரிசு, இனாம், வேஷ்டி சட்டை இதுலலாம் எனக்கு ஒரு பெரிய உடன்பாடு கிடையாது. மக்களுக்கு அடிப்படை வசதிகள் அனைத்தையும் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்க கையில வந்து ஒரு வேஷ்டிக்கும் ஒரு புடவைக்கும் 1 கிலோ அரிசிக்கும் நான் ஏன் வந்து நிக்க போறேன்? நான் என்னுடைய தேவைகளை பார்த்துப்பேன் இல்லையா? அப்ப அதை செய்ய முடியாத அரசு அதை சமாளிப்பதற்காக இதை செய்யுது. அதையும் ஒழுங்கா செய்யலங்கிறது தான் இங்க குற்றம்.
ஓகே, மிக்க மகிழ்ச்சி மேடம். நன்றி மேடம். உங்களை கடினமான வேலை பளுக்கு இடையே எங்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்களுக்கு பேட்டி அளித்தமைக்கு மிக்க மகிழ்ச்சி. நன்றி. நேயர்களே, இன்று dinamalar நிகழ்ச்சியிலே வந்து சிறப்பு விருந்தினராக அரசியல் விமர்சகர் மற்றும் கல்வியாளர் காயத்ரி அவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தார்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.